பாசறை. சத்யா மூவிஸ் தயாரிப்பில் எம்ஜிஆர் மற்றும் jayalalitha நடிப்பில் உருவாகி கொண்டிருந்த காவல்காரன் திரைப்படம் 70% படப்பிடிப்பு முடிந்திருந்த நிலையில் திடீரென எம்ஜிஆர் குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்குட்பட்டிருந்தார். 6-7 மாத சிகிச்சைக்கு பின் குணமடைந்து வீடு திரும்பிய பின் அவர் கலந்து கொண்ட முதல் படப்பிடிப்பே காவல்காரன் படத்தினுடையதான். அன்று படமாக்கப்பட்ட இருந்த பாடல் காட்சி தான் நினைத்தேன் வந்தாய் நூறு வயது என்ற காவிய பாடல். எம்ஜிஆர் அன்று படப்பிடிப்பு தளத்திற்குள் நுழையும் போதே ஒரு புதுமை செய்ய விரும்பியிருந்தனர் படக்குழுவினர். எம்ஜிஆர் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்து காரில் இருந்து இறங்கியதும் இந்த பாடலை ஒளிபரப்பு செய்ய முடிவு செய்திருந்தனர். அவர்கள் நினைத்தவாறே எம்ஜிஆர் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்து காரில் இருந்து இறங்கியதும் அந்த பகுதி முழுவதும் கேட்கும்படி நினைத்தேன் வந்தாய் நூறு வயது என்று பாடல் ஒளிபரப்பாக காரிலிருந்து இறங்கி படப்பிடிப்பு தளத்தில் கால் வைத்த எம்ஜிஆர் இந்த பாடலை கேட்டவுடன் நெகிழ்ந்து போனாராம். அவர் மறுபிறவி எடுத்து மீண்டும் நடிக்க வந்திருந்ததால் எம்ஜிஆரை பார்க்க பிரபல விஐபிகள், ரசிகர்கள் என பெரும் கூட்டமே படப்பிடிப்பு தளத்தில் கூடியிருந்தனர். அன்றைய தினம் அந்த பாடல் காட்சியில் நடிக்க உடனே தயாராகியும் விட்டாராம் எம்ஜிஆர். டேக்கின் போது மிக அற்புதமான நடன அசைவுகளை தந்திருப்பார் எம்ஜிஆர். அவர் பிரமாதமாக நடனமாடியதை கண்ட பார்வையாளர்கள் தரப்பிலிருந்து வந்த கரவொலியும் அவரை மிகவும் உற்சாகப்படுத்த அனைவருக்கும் இருகரம் கூப்பி வணங்கி தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு பின் அங்கிருந்து விடை பெற்றார் எம்ஜிஆர். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.